ஹலோ எல்லாருக்கும் வணக்கம் and welcome back to our channel. இந்த வீடியோவில் ஆலியா மனசா கையில் அடிபட்டு கட்டோட மறுபடியும் அப்படின்னு சொல்லிட்டு தன்னோட இன்ஸ்டாகிராம் பக்கத்தில் ஒரு ஸ்டோரியை போட்டிருக்காங்க. அதை பார்த்து நிறைய பேர் ஐயோ மேடம் என்னாச்சு, கெட் வெல் சூன் அப்படி இப்படின்னு சொல்லிட்டு பயங்கரமாக வந்துட்டு ஆவாசு காமிச்சு வந்துகிட்டு இருக்காங்க. என்ன மேட்ரு அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, ஆலியா மனசா என்னதான் இவங்களுக்கு கல்யாணமாகி 2 குழந்தை பிறந்தாலுமே தமிழ் சீரியலை பொறுத்த வரைக்கும் இவங்களுக்குன்னு ஒரு தனிப்பட்ட இடம் இருக்கு. அதே மாதிரி இவங்களுக்குன்னு ஒரு தனிப்பட்ட ஃபேன்ஸ் பேஸுமே இருக்குங்க. விஜய் டிவிலேருந்து அப்படியே வந்துட்டு சன் டிவிக்கு மாறினாங்க நம்மளுடைய ஆலியா மனசா. என்ன காரணம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, தன்னுடைய கணவரான சஞ்சீவ் வந்துட்டு சன் டிவியில் கயல் அப்படின்னு ஒரு சூப்பர் டூப்பர் சீரியலில் நடிச்சு வந்துகிட்டு இருக்கார்ல, அதே மாதிரி இவங்களும் வந்தாங்க. இனியா அப்படின்னு ஒரு சீரியல் கிட்டத்தட்ட 530 எபிசோட தாண்டி போய்கிட்டு இருக்கு. இப்போ இவங்களுக்கு கையில் அடிபட்டுடுச்சு. இதுக்கு முன்னாடி ஒரு நிகழ்ச்சியில் இவங்க ஆடிக்கிட்டு இருக்கும்பொழுது கால் ஸ்லிப் ஆகி காலில் எலும்பு முறிவு ஏற்பட்டிருக்கு. அதனால கொஞ்ச நாள் வந்துட்டு எந்த ஒரு சீரியலும் நடிக்கவும் இல்லை, நடித்த சீரியல் வந்து வெளியே வந்திருந்தாங்க. இப்போ கையில் அடிபட்டிருக்க காரணத்தினால இவங்களால இந்த இனியா சீரியலை தொடர்ந்து நடிக்க முடியுமா, இல்லைனா இவங்களுக்கு பதில் வேற யாராவது வருவாங்களா அப்படின்னு சொல்லிட்டு பயங்கரமாக பேசி வந்துகிட்டு இருக்காங்க. ஆனால் உண்மை என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, ஆலியா மனசா போட்டிருக்க கட்டை வச்சு பார்த்தா அது ஒன்றும் பெரிய விஷயமெல்லாம் தெரில. ஏதோ லைட்டாக வந்துட்டு கீழே விழும்போது கையை ஊனி இருப்பாங்க போல, கொஞ்சம் ஸ்லிப் ஆகிருக்கே, அது இப்படி தான் நல்லா தெரியுது. ஸோ அதனால் கன்ஃபார்மாக சீரியல்லாம் வந்துருவாங்க. அது மட்டும் இல்லை, மறுபடியுமான்னு போட்ட அவங்க சீரியலில் நடிக்க முடியாது அப்படின்ற மாதிரிலாம் வந்துட்டு எதுவுமே சொல்லவே இல்லை. ஸோ அதனால் தயவு செஞ்சு இதை ஊதி பெருசுப்படுத்தாமல் கெட்வெல் சொன் போட்டதோட அப்படியே நிறுத்திக்கிட்டா ரொம்ப நல்லது அப்படின்னு அவங்களே ஃபீல் பண்ணுவாங்கப்பா. ஸோ மேலும் இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்வதற்கு நம்ம Chennai சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இது குறித்த உங்களுடைய கருத்துக்கள் எதுவாக இருந்தாலும் கமெண்ட்ல நீங்க பதிவு செய்யலாம்.